நமஸ்காரம். ஒரு அழகான பாட்டு எங்கள் அம்மா பாடுறது, பாடி பார்ப்போம். கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா. தேவி கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா. தேவி கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா. பற்பகரும் போற்றும் பற்பகரும் போற்றும் பதிமயிலா புகையே ஆ பற்பகரும் போற்றும் பதிமயிலா புகையை பற்பகரும் போற்றும் பதிமயிலா புகையை சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோவில் கண்ட சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோவில் கொண்ட கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா. தேவி பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா. நீ இந்த வேலைதனில் சேயன் என்னை மறந்தாய். நீ இந்த வேலைதனில் சேயன் என்னை மறந்தாய். நான் இந்த நாணிகத்தில் நாடுதல் யாரிடமோ. நீ இந்த வேலைதனில் சேயன் என்னை மறந்தாய். நான் இந்த நாணிகத்தில் நாடுதல் யாரிடமோ. ஏன் இந்த மௌனம் அம்மா, ஏன் இந்த மௌனம் அம்மா, ஏழை எனக்கருள ஏன் இந்த மௌனம் அம்மா.
ஏன் இந்த மௌனம் அம்மா ஏகை எனக்கருக ஆனந்த பைரவியே ஆனந்த பைரவியே ஆதரித்தாரும் அம்மா ஆனந்த பைரவியே ஆதரித்தாரும் அம்மா. கற்பக வயிறினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா. எரியாயிரங்கி என்றும் எல்லோர்க்கும் இன்பங்கள் எரியாயிரங்கி என்றும் எல்லோர்க்கும் இன்பங்கள் எரியாயிரங்கி என்றும் எல்லோர்க்கும் இன்பங்கள் நையாக்கி வைத்திடும் நையாக்கி வைத்திடும் நாயகியே நையாக்கி வைத்திடும் நாயகியே கல்யாணியே. ஆ கல்யாணியே கபாலி காதல் புரியும் வந்த உய்யாசியே உமா உய்யாசியே உமா உனை நம்பினேன் அம்மா. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நல்கதி அருள்வாய் அம்மா. நாகேஸ்வரி நீயே நம்பிடும் என்னை காப்பாய் நாகேஸ்வரி நீயே நம்பிடும் என்னை பாப்பாய். வாகீஸ்வரி மாயே வாகீஸ்வரி மாயே வாகாயிரு தருணம் பாகேஸ்ரீ தாயே பாகேஸ்ரீ தாயே பார்வதியே இந்த யோகேஸ்வரி நீயே உலகில் நீ துணையம்மா யோகேஸ்வரி நீயே உலகில் துணையம்மா. கற்பகவல்லினில் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா. அஞ்சனை மையிடும் அம்பிகையே எம்பிரான் அஞ்சனமையிடும் அம்பிகையே எம்பிரான் கொஞ்சி குழாவிடும் வஞ்சியே நின்னிடம் அஞ்சனமையிடும் அம்பிகை எம்பிரான் கொஞ்சி குழாவிடும் வஞ்சியே நின்னிடம் தஞ்சம் என அடைந்தேன் தஞ்சம் என அடைந்தேன் தாயே, தஞ்சம் என அடைந்தேன் தாயே உன் சேயினா, தஞ்சம் என்னை அடைந்தேன் தாயே உன் சேயினான் கெஞ்சுகிறேன் அம்மா, கெஞ்சுகிறேன் அம்மா, அம்மா அம்மா அம்மா, கெஞ்சுகிறேன் அம்மா. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா, நற்கதி அருள்வாயம்மா, நற்கதி அருள்வாயம்மா. ஆ ஆ ஆ ஆ. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா. இந்த மாதிரி தான் எங்கள் அம்மா பாடுவா எழுபது வருஷத்துக்கு முன்னாடி. குரல் இல்லையே. ம்.